அம்மா, எதுக்கு வந்திருக்கீங்க?
மனு கொடுக்க வந்துக்கிறேன்ப்பா. ஆயிரம் ரூபாய் வரல சொன்னாருல்ல அனைத்து மகளிருக்குன்னு கொடுத்தாரா? நாலரை வருஷமா எங்களுக்கு. என் வீட்டுக்காரன் வரி கட்டினாருன்னா நான் வரி கட்டுறேனா? தரணும்லாம்.
சற்று முன் ஒட்டுமொத்த அரசியலுமே புரட்டி போட இருக்கும் ஒரு வீடியோவை பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பகிர்ந்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன வீடியோ பகிர்ந்திருக்காரு அப்படிங்கிறத விட அவர் அந்த வீடியோ பகிர்ந்து என்ன கருத்து போட்டிருக்காருங்கிறத நான் படிக்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என போலி வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் கழித்து பல முறை நாம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படாமல் இருப்பதை சுட்டிக்காட்டிய பின்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் தான் அதை செயல்படுத்தியது. அதிலும் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே ரூ ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று கூறி மக்களை ஏமாற்றியது இந்த திமுக அரசு. இதனால் தமிழக பெண்கள் திமுக அரசின் மீது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். முக்கியமா அப்படி இருக்க தேர்தல் வரவிருக்கும் நிலையை உணர்ந்து அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்க உள்ளதாக விளம்பரப்படுத்தும் பணிகளை துவங்கியுள்ளது இந்த திமுக அரசு. முன்பு தகுதி இல்லை என கூறி நிராகரித்த நிலையில் இப்போது மட்டும் எப்படி தகுதி வந்தது என நமது சகோதரிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். அப்படி கொடுக்க திமுக அரசு முடிவு செய்தாலும் தமிழக பெண்கள் உங்கள் மீது கொண்டிருக்கும் அதிருப்தி குறைய போவதும் இல்லை, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவதும் கிடையாது. அப்படி உண்மையில் திமுக மனம் திருந்தி பெண்களுக்கு உதவித்தொகை வழங்க விரும்பினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விடுபட்ட ஐம்பது மாத நிலுவைத் தொகையான ஐம்பதாயிரம் ரூபாயை முதலில் வழங்க வேண்டும். அதுதான் திமுக அரசால் ஏமாற்றப்பட்ட மக்களுக்கு கிடைக்கும் நியாயமான நியாயமாகவும் அமையும் அப்படின்னு நம்ம தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக அரசுக்கு தரமான கேள்விகளால் கிழித்து எடுத்திருக்காரு. அதாவது எப்படியெல்லாம் பொய் வாக்குறுதி கொடுத்து திமுக அரசு ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டு. நீங்க போயிட்டு நகையை வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே தள்ளுபடி பண்ணிடுறோம் அப்படின்னு விவசாயிகள்லாம் ஏமாத்துனாங்க. இது மட்டும் இல்லைங்க, பல ஏமாற்று வித்தைகளை வாக்குறுதிகளை கொடுத்து தான் இந்த திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்தது. நீட் தேர்வு ரத்து, இன்னும் பல தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு. இந்த முறை இது மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை நம்ம மக்கள் வந்து நம்பி ஏமாற மாட்டாங்க. ஆனா உண்மையிலுமே வாக்குறுதி கொடுத்தா அதை நிறைவேற்றுறதுல கலைஞர் அவர்களை கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஏன்னா அவர் இந்த டிவி கொடுத்ததாக இருக்கட்டும், இன்னும் பல பல இதெல்லாம் சொல்லி அதெல்லாம் நிறைவேற்றிருந்தார் அவர் ஆட்சிக்கு வந்தாலும். ஆனா அவருடைய ஆட்சியிலையும் அந்த திமுகவுடைய அமைச்சர்கள்லாம் கொள்ளையடிச்சதெல்லாம் சொல்லில் அடங்காது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஏழை மக்கள், பாமர மக்களுடைய நிலத்தை எல்லாம் அடித்து புடுங்கி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு ஒரு கொடுங்கோல் ஆட்சியாக தான் அமைஞ்சது. அதனாலதான் மக்கள் பத்து வருஷம் திமுகவை புறக்கணிச்சாங்க. அதே தான் இந்த நான் அஞ்சு வருஷத்துலயே நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திமுகவுடைய பொய்யான வாக்குறுதிக்கு தயவு செஞ்சு யாருமே ஏமாறாதீங்க. Thank you friends.